இல்லை, 1 ஏக்கரில் தோட்டம், அதுவும் ஃப்ரீ சர்வீஸோட. நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர் சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு 5 கிலோமீட்டர் கிழக்கு வந்தீங்கன்னா தோட்டம் இருக்குது. இங்க பாருங்க, ஃப்ரீ சர்வீஸ். சும்மா உள்ள லாய்க்கெலாம் சொல்லலை. கிணறு பாருங்கள், 1 ஏக்கருக்கு தனி கிணறு, நல்லா தண்ணி மட்டும் மேலே இருக்குது. 1 ஏக்கருக்கு ஃபுல்லாகவே தென்னை மரம். அங்கே பாருங்கள், சும்மா நேற்று வச்ச தென்னங்கன்னுலாம் இல்லை, ஃபுல்லாக தென்னை, காய்ப்பு தென்னை. சப்போட்டா ஒரு 60 சப்போட்டா இருக்குது. அது போக என்ன செய்யுது, காய்ப்பு தென்னை. அங்கே தென்னையை பாருங்கள், ஃபுல்லாக காய்ச்சி கிடக்கு. நல்லா வந்து காய்ப்பு தென்னை இருக்குங்க. 1 ஏக்கரு எவ்வளோ ஏக்கர் தெரியுங்களா? சென்ட்டுக்கு வெறும் 60,000 ரூபா ரேட்டு போட்டு கேட்காப்புல. ஒரு ஏக்கரில் ஃப்ரீ சர்வீஸோட ஒரு கிணறு வச்சு, ஏன்னா எல்லா வசதியும் கொடுத்து, பாத வசதியோட தார் ரோட்டுக்கு பக்கத்துலேயே ஊரை ஒட்டுன தோட்டத்திலே கொடுத்துருக்கு. இவ்வளோ சௌகரியமாக கேட்காரு. அங்கே பாருங்கள், காய்ப்பு பாருங்கள், தேங்காய் அப்படின்னு. நல்ல ஒரு வாய்ப்பாக உள்ள தோட்டம். இந்த தோட்டத்தை நீங்கள் பார்க்கணும், இந்த தோட்டத்தை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி வந்து நேரில் முதல்ல பாருங்கள், பார்த்தா தான் வேல்யூ புரியும். இந்த 1 ஏக்கர் இருக்கிறனால காம்பேக்டாக உங்களுக்கு நல்ல விவசாயம் பண்ண முடியும். எந்த உரமும் போடுறது கிடையாது. ஏன்னா இந்த 1 ஏக்கருக்குமே உங்களுக்கு தண்ணி பாய்க்கிறதுக்கு பாருங்க, சொட்டு நீர் பாசனத்துக்கு பைப் போட்டாச்சு. அதுக்குமே உங்களுக்கு ட்ரிப் இரிகேஷன் போட்டு அங்கே வரைக்கும் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. நீங்கள் ஜஸ்ட்டு மோட்டர் ஆன் பண்ணி கேட்டோவில் ஓப்பன் பண்ணி விட்டால் போதும். நல்ல ஒரு வாய்ப்பான தோட்டம். பார்த்துங்க, ஃபுல்லாக தென்னை. வீடியோவில் நம்பர் இருக்குது. தேவைப்படுறவங்க ஒரு நல்ல தோட்டம் வாங்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வாங்கணும், நிறைய இடமா இருக்க வேண்டாம், ஒரு காம்பேக்டாக சின்ன இடமா இருந்தால் போதும். நமக்கு பங்காளி பிரச்சனை கூட தனி கிணறாக இருக்கணும், அது ஃப்ரீ சர்வீஸாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா அந்த தோட்டம் உங்களுக்கு தான் கரெக்டாக சூட் ஆகும். இமீடியட்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக வந்து பாருங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க.